உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல வந்து நம்ம மாபெரும் கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நீங்க நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. இதே ஆதரவு கண்டினியூஸா கொடுங்க. நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை வெளியிட்டு இருந்தோம். அதுல நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க திமுக ஆதரவா வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி. நிலவரம் வந்து தொகுதி நிலவரம் அப்படிதான் இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் ஃபுல்லா வந்து திமுக ஸ்வீப் பண்றதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக பலமான கூட்டணி அமைச்சா அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம வீடியோல வந்து தெளிவா வெளியிட்டு இருந்தோம். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்க. பாதி வீடியோ பார்க்கும்போது ஒரு முடிவுக்கு வராதீங்க. சரி வாங்க, சென்னை மாவட்டத்திற்குரிய ஒரு எட்டு தொகுதிகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சென்னையில நம்ம முதலா பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா ஆர்கே நகர். ஆர்கே நகர்ல வந்து கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக சார்பா ஜான் எபனேசரும் அதிமுக சார்பா ராஜேஷ் அவர்களும் போட்டிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா திமுக சார்பா போட்டிட்ட ஜான் எபனேசர் தொண்ணூத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகா பாத்தீங்கன்னா இரண்டாம் இடமா ராஜேஷ் அவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில தற்போது இருக்கிற கூட்டணி சூழல்ல தேர்தல் வந்தா யாருக்கு எவ்வளவு ஓட்டுன்றதை பார்க்கலாம். திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகள், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை பாத்தீங்கன்னா இங்க ஐந்து சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. மற்றவையில வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐ இல்ல இன்னும் நாங்க முடிவெடுக்காதவங்க இவங்க எல்லாமே மற்றவையில் அடங்குவாங்க. சோ இந்த தொகுதி வந்து ஆர்கே நகர் பாத்தீங்கன்னா இதே கூட்டணிகள் தொடர்ந்தா கண்டிப்பா வந்து திமுக வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைத்தாலுமே இந்த தொகுதி வந்து திமுக வசம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் பார்க்க போற தொகுதி பெரம்பூர் தொகுதி. பெரம்பூர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா சேகர் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா என் ஆர் தனபாலன் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இது. திமுகவை சேர்ந்த சேகர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு என் ஆர் தனபாலன் அவர்கள் ஐம்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். பெரம்பூர் தொகுதியில தற்போதைய சூழல தேர்தல் வந்தா யாருக்கு எவ்வளவு ஓட்டுனா திமுக நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், அதிமுக இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றிக் கழகம் ஒன்பது சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகள், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை ஐந்து சதவீத வாக்குகள். இந்த தொகுதியில ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாலுமே இந்த தொகுதி வந்து திமுக வசம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடி நம்ம பார்க்க போற தொகுதி வந்து கொளத்தூர் தொகுதி. இது நம்ம முதல்வர் போட்டியிட்ட தொகுதி. இது ஒரு விஐபி தொகுதியை நம்ம கருதலாம். அவருக்கு எதிராக பாத்தீங்கன்னா அதிமுக சேர்ந்த ஆதி ராஜாராம் அவர்கள் போட்டிட்டு இருக்காரு. முதல்வர் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கார். ஆதி ராஜாராம் அவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று தோல்வி அடைஞ்சிருக்கிறார். இந்த தொகுதியில தற்போது நிலவரப்படி தேர்தல் வந்தா யாருக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம்னு பார்க்கலாம். திமுக ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள், அதிமுக இருபத்தி நான்கு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றிக் கழகம் எட்டு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீத வாக்குகள், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை பாத்தீங்கன்னா இங்க இரண்டு சதவீத வாக்குகள் தான். இந்த தொகுதி வந்து திமுகவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியா தெரியுது. ஸோ இந்த தொகுதியும் அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஸோ இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தபடி நம்ம பார்க்க போற தொகுதி வில்லிவாக்கம் தொகுதி. வில்லிவாக்கம் தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக சார்பா வெற்றி அழகன் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா ஜே சி பிரபாகர் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. இதுல பாத்தீங்கன்னா வெற்றி அழகன் வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகாக போட்டியிட்ட ஜே சி பிரபாகர் அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு வாக்குகள் பெற்று தோல்வி அடைஞ்சிருக்கார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா திமுக நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள், அதிமுக முப்பது சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றிக் கழகம் எட்டு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீத வாக்குகள், தேமுதிக மூன்று சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீத வாக்குகள், மற்றவை பாத்தீங்கன்னா மூன்று சதவீத வாக்குகள். ஒருவேளை இந்த தொகுதியில அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி தேமுதிக, பாமக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கூட்டணி கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து போட்டிட்டா இந்த தொகுதியில வந்து அவங்க ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கலாம். இது வந்து திமுக கண்டிப்பா வெற்றி பெறும்னு சொல்ல முடியாத தொகுதியா இருக்கு. ஏன்னா ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சா இந்த தொகுதியில வந்து ஒரு இழுபறி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ வந்து நம்ம கூட்டணி அமையறதை பொறுத்து தான் பார்க்கலாம். பட் இப்போதைய நிலவரைப்படி இது வந்து திமுக வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா திருவிக்கா நகர் தனி தொகுதி. திருவிக்கா நகர் தனி தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா சிவகுமார் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா கல்யாணி அவர்கள் போட்டியிட்டாங்க. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா சிவகுமார் அவர்கள் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகாக இரண்டாவது இடம் வந்து அதிமுக சேர்ந்த கல்யாணி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினாலு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. இந்த தொகுதியில வந்து கடந்த முறை ஓட்டு வித்தியாசம் ரெண்டு கட்சிக்கான திமுக அதிமுக ஓட்டு வித்தியாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அதாவது திமுக வந்து ஈஸியா வின் பண்ண தொகுதி இது. சரி, இந்த முறை வந்து எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம்னு பார்க்கலாம். திமுக ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், அதிமுக இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஒன்பது சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீத வாக்குகள், தேமுதிக ஒரு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை ஒரு சதவீத வாக்குகள். இந்த தொகுதியில ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாலுமே இங்க திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி எழும்பூர் தனி தொகுதி. எழும்பூர் தனி தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக சேர்ந்த பரந்தாமன், இவர் வந்து மக்களுக்கு பரிச்சயமானவர், நிறைய ஊடக விவாதங்கள் அவர் நீங்க பார்த்திருக்கலாம். அவர் தான் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. அதிமுக சேர்ந்த ஜான் பாண்டியன், அதாவது அதிமுக கூட்டணியில ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. கடந்த முறை பரந்தாமன் அவர்கள் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஜான் பாண்டியன் அவர்கள் முப்பதாயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த முறை ஒருவேளை தற்போது இருக்கிற சூழலிலே கூட்டணி அமைச்சு தேர்தல் சந்தித்தா திமுக ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள், அதிமுக இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீத வாக்குகள், தேமுதிக இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை பார்த்தீங்கன்னா நான்கு சதவீத வாக்குகள். ஒருவேளை இந்த தொகுதியில அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாலுமே இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போறது ஒரு விஐபி தொகுதி. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் போட்டியிட்ட தொகுதி ராயபுரம். ராயபுரத்துல பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக சார்பா ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்கள் போட்டிட்டாரு. அதிமுக சார்பா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் போட்டியிட்ட தொகுதி இது. கடந்த முறை பாத்தீங்கன்னா ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்கள் அறுபத்தி நான்காயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகாக ஜெயக்குமார் அவர்கள் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த முறை இந்த தொகுதியில எவ்வளவு வாக்குகள் பாத்தீங்கன்னா திமுக நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றிக் கழகம் எட்டு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீத வாக்குகள், தேமுதிக இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை இரண்டு சதவீத வாக்குகள். ஒருவேளை இந்த தொகுதியில அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் கண்டிப்பா இந்த தொகுதியில வந்து ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்க முடியும். ஒருவேளை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமா இருக்கு. ஆனா இதே கூட்டணி தொடர்ந்தா கண்டிப்பா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா துறைமுகம். இதுவும் வந்து ஒரு விஐபி தொகுதினே சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து அமைச்சர் சேகர்பாபு தொகுதி, அதே போல பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை சேகர்பாபு அவர்கள் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி பதினேழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். வினோஜ் பி செல்வம் அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்த தொகுதி. இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா திமுக ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், அதிமுக முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி அரை சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி இரண்டரை சதவீத வாக்குகள், தேமுதிக அரை சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அரை சதவீத வாக்குகள், மற்றவை பார்த்தீங்கன்னா இரண்டு சதவீத வாக்குகள். இந்த தொகுதி வந்து ரொம்ப கிளீன் ஃபைட் தெரியுது. அதாவது திமுக அதிமுக கிளீன் ஃபைட் தெரியுது. ஸோ இந்த தொகுதி வந்து தற்போதைய சூழல்ல திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக வந்து பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் இந்த தொகுதி அப்பவுமே வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ இந்த தொகுதியுமே வந்து திமுக கிளியரா வின் பண்ணக்கூடிய தொகுதியா தான் தெரியுது. மொத்தமா சென்னையில பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதை எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இன்னைக்கு நம்ம கவர் பண்ணிட்டோம். மற்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகளை வந்து நாளைக்கு பார்க்கலாம். பட் இன்னைக்கு பார்த்த எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பாத்தீங்கன்னா திமுக வந்து எட்டுமே வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலையில. பட் ஒருவேளை அதிமுக வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டிட்டா திமுக ஆறு தொகுதிகளும் இழுபறியா இரண்டு தொகுதிகளும் இருக்கும். அதாவது ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா வந்து வில்லிவாக்கமும் ஜெயக்குமார் அவர்களோட தொகுதி வந்து ராயபுரமும் வந்து தெரியுது. ஸோ வந்து கூட்டணி எப்படி அமையுன்றதை பொறுத்து தான் மற்ற நிலவரங்கள் வந்து நமக்கு தேர்தல் சமயத்தில் தெரிய வரும்.